சொல்லுங்கள் மேடம், உடம்புக்கு என்னாச்சு?
சார், காலையிலேருந்து ஒரே ஹெட் பெயினாக இருக்குங்க சார். வயிறு வேற அடிக்கடி வலிக்குதுங்க சார். கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
ஓகே மேடம், காலையில் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்றாப்புல ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்.
ஓ, ஆக்சுவலாக வந்து நான் பீஸா, பர்கர், சாண்ட்விச் இதுதான் சார் சாப்பிட்டேன்.
இங்கே பாருங்கம்மா, இது ஒன்றும் ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ கிடையாது. இது வந்து ஹாஸ்பிட்டல். அதனால் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு உண்மையை சொல்லுங்கள்.
சார், பழைய சோறும் கருவாட்டு குழம்பு தாங்க சார் சாப்பிட்டேன். என்னாச்சுன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
அடி பாவி, பழைய சோத்து சாப்பிட்டுட்டா என்கிட்ட பீஸா பர்கர்னு கதை விட்ற. அது ஒன்றும் இல்லைங்க மேடம், நீங்கள் சாதம் சாப்பிடும்போது காஞ்ச சாதம் வயிற்றுக்குள்ளே போயிருக்கும். அதனால் உங்களுக்கு வயிறு வலிக்குது. இந்த டேப்லெட்டை 3 நாளைக்கு சாப்பிடுங்க, சரியாயிரும். ஓகேங்களா?
Okay sir, thank you sir.
என்றைக்குமே டாக்டர்கிட்டையும் வக்கீலுக்கிட்டையும் பொய்யே பேசக்கூடாதுமா. இல்லைனா கரெக்டான ட்ரீட்மெண்ட்டே எடுக்க முடியாது.
Sorry sir.